கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவன் சர்வ ஞானமுள்ளவர். அவர் அனைத்தையும் அறிந்தவர். நாம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே அவர் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆகையினால் அதிகமான வார்த்தைகளை சொல்லி நாம் ஜெபம் பண்ணினால் மாத்திரமே கர்த்தர் அதை கேட்பார் என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய ஜெபத்திலே வீண் வார்த்தைகளை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்காக நாம் ஜெபிக்கக்கூடாது என்று முடிவு பண்ணிவிடக்கூடாது. நாம் கர்த்தரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரிடத்திலே ஜெபிப்பது நம்முடைய கடமை. நம்முடைய தேவைகளை கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். நமது ஆத்மாவை தேவனுக்கு நேராக உயர்த்தி நம்முடைய இதயத்தை அவருடைய சமூகத்திலே ஊற்றிவிட வேண்டும். கர்த்தர் தமக்கு சித்தமானதை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும் என்று பொறுமையோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். நாம் ஜெபத்திலே கேட்கிற எல்லா காரியங்களையும் தேவன் அறிவார். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறதாகவே நம்முடைய பரலோக பிதா இருக்கிறார். பிள்ளைகள் தங்கள் பெற்றோரிடம் ஏராளம் வார்த்தைகளை பேசினால்தான் தங்களுக்கு தேவையானதை பெற்றோர்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்முடைய பெற்றோர்கிட்ட நாம் அதிக வார்த்தைகளை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய இதயம் பெற்றோர் மீது அன்பாகவும் மரியாதையாகவும் இருக்கணும். நாம் பிதாவின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சுதந்திரவாதிகளாக இருக்கிறோம். பரலோகத்தின் தேவனை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை பரிசுத்த ஆவியானவன் மூலியமாக நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய தேவைகளை பற்றி நமக்கு தெரிகிறதை விட நம்முடைய பரலோக பிதாவுக்கு நன்றாக தெரியும். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் நல்லா அறிந்திருக்கிறாரே. நாம் கூப்பிடுறதுக்கு முன்பே நம்முடைய பரலோக பிதா நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நாம் பேசும்போது அவர் கேட்பார் என்று ஏசாயா அறுபத்தைந்து இருபத்தி நாலிலே வாசிக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினால தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பங்களை பண்ணும் பொழுது நம்மை பற்றி அதிகமான வார்த்தைகளை விரிவாக அறி அறிமுகம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்மை பற்றி நமக்கு தெரிகிறத விட பிதாவாகிய தேவனுக்கு தெரியும். அதனால் ஏராளமான வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏராளமான வார்த்தைகளை விட வாக்கு கடங்காத பெருமூச்சுகள் மிக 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 முக்கியமானவை. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பலவீனத்தில் நமக்கு உதவி செய்கிறாரு. நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னது அப்படின்னு நாம் அறியாமல் இருக்கும் பொழுது ஆவியானவர் தாமே வாக்கடங்காத பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறாரு. பிரியமானவர்களே, நாம் தேவனை நோக்கி கேட்கக்கூடிய எல்லா காரியங்களையும் விசுவாசத்தோடு கேட்கணும். கேட்பதை நாம் பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற விசுவாசம் இருக்கணும். கண்டிப்பாக தேவன் தனக்கு சித்தமான காரியங்களை எனக்கு கொடுப்பார் அப்படிங்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானா நாம் நமக்கு எது தேவையோ அதை மாத்திரமே கேட்போம். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிற வசனத்தின் மேலே விசுவாசம் வைங்க. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற வசனத்தின் மேலே விசுவாசம் வைங்க. ஜெபத்தை கேட்கிறவருங்கிற வார்த்தையின் மேலே விசுவாசம் வைங்க. இந்த வார்த்தைகளோடு கூட ஆண்டவருடைய பாதத்தில் கடந்து வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்கள் மைண்டை தெளிவாக வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. பிற்பாடு தேவனை கொஞ்ச நேரம் கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவ சமூகத்தில் சொல்லுங்கள். தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணி, பிதாவே உமக்கு சித்தம் இருக்குமானால் இதைகள்லாம் எனக்கு தாரும் ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க. முடிவாக இயேசுவின் நாமத்தில் இந்த விசுவாச ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் நல்ல பிதாவே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்போது நீங்கள் கேட்குற, நீங்கள் வேண்டிக் கொள்கிற காரியங்கள் பிதாவுக்கு சித்தம் இருக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.